கட்டார் மற்றும் ஈராக்கில் உள்ள அமெரிக்க தளங்களை குறிவைத்து ஏவுகணை நடவடிக்கை தொடரப்பட்டுள்ளதாக ஈரானின் தஸ்னீம் செய்தியை மேற்கோள் காட்டி அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நடவடிக்கை வெற்றியின் அறிவிப்பு என்று அழைக்கப்படுகிறது. ஈராக்கில் இஸ்லாமிய புரட்சி காவல் படை I R G C கட்டாரில் உள்ள அமெரிக்கா அல் உதைத் விமான தளத்தை குறிவைத்து ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக ஈரானின் தஸ்னீம் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்த நடவடிக்கை நட்பு மற்றும் சகோதரத்துவ நாடான கட்டார் மற்றும் அதன் மக்களுக்கு எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தாது. மேலும் ஈரான் இஸ்லாமிய குடியரசு கட்டாருடன் வரலாற்று உறவை பேணுவதற்கும் தொடர்வதற்கும் உறுதி பூண்டுள்ளது என்று ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. எனினும் ஈரானின் இந்த தாக்குதலுக்கு கட்டார் கண்டனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
الله أكبر. تعال مدام مدام.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, H N D, degree, masters, P H D போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு சைபர் ஏழு ஆறு ஐந்து இருநூற்றி நான்கு அறுநூற்றி நான்கு. இணையதள முகவரி W W W dot Amazon college dot L K.